திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்த்து சுருதியும் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க கமலரும் அடிவேண. முற்கட்பரமர்த்து சுருதியும் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிவேண. பத்து தலைதத்தை கடைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரி இரவாக. பத்து தலைதத்தை கடைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரி இரவாக. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுவொரு பட்சத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. பத்தை கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுவொரு பட்சத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பைரவி திக்கு கணனிக்க கழுகொடு கழுகாட. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பைரவி திக்கு கணனிக்க கழுகொடு கழுகாட. திக்கு பரிரட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுரிக்கு திரிகடக என போத. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுரிக்கு திரிகடக என.